திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை, நாடாளுமன்ற விவகாரத்துறை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் வந்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் வெள்ளியங்காடு பகுதியில் விநாயகர் விசர்சன ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் ஆலங்காடு பகுதியில் இந்து முன்னணியின் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொண்டார். அப்போது அமைச்சர் எல் முருகன் பேசுகையில், முப்பத்தேழாவது ஆண்டாக திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தி விழா இந்து முன்னணி சார்பில் நடத்துகின்றனர். பால கங்காதர திலகர் வெள்ளையர்களை எதிர்த்து சுதந்திரத்திற்காக போராடும் போது இந்துக்களை ஒன்று திரட்ட விநாயகர் சதுர்த்தியை துவக்கி வைத்தார்.
பல்வேறு பிரச்சனைகளை அனுபவிக்கின்றோம்.
கிராமம் வரை விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட ராமகோபாலன் ஜிதான் காரணம் என தெரிவித்த அவர், தமிழ்நாடு ஆன்மீக பூமி என்றும் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆண்ட பூமி என
இந்துக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த திராவிட இயக்கங்கள் பல்வேறு சிந்தனைகளுக்கு இடையே
சண்முகம் அவர்களை,
குறிப்பிட்ட அவர், தமிழ்நாட்டில் போலி திராவிட ஆட்சி நமக்கு கட்டுப்பாடு விதித்தாலும் போலி திராவிட மாடலுக்கு திமுகவிற்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்றும், முதல்வர் ஸ்டாலின் ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை என்பதுதான் கேள்வி.
அவர்களை இந்து முன்னணி நிகழ்ச்சிக்கு எல்லா விழாக்களுக்கும் போறார். மற்ற மத நிகழ்ச்சிகளுக்கு போங்க வாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இந்துக்கள் கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்ச்சி விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு ஏன் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்பதுதான், ஏன் சொல்லவில்லை என்பதுதான் ஒவ்வொருவருடைய கேள்வியாக இருக்கிறது.
திமுக தலைவராக சொல்லாவிட்டால் பரவாயில்லை, முதல்வராக ஏன் சொல்வதில்லை எனவும் ஓட்டுக்காக முதல்வர் ஸ்டாலின் போலி வேஷம் போடுகிறார். நடிகர் விஜயும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை.
நீ திமுகவுடைய தலைவராக சொல்லு, சொல்லாம இரு.
எப்படி இவர்கள் நடுநிலையாளர்களாக இருப்பார்கள் என கேள்வி எழுப்பினார்கள்.
ஆனால் ஒரு முதலமைச்சராக, தமிழகத்துடைய முதலமைச்சராக உங்களுடைய கடமை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். ஆனா வாழ்த்து சொல்லல, அமெரிக்கால படுத்துட்டு இருக்காரு. அதே போல இன்றைக்கு இந்த விஜய் அவர்கள் புதுசா கட்சி திறந்துருக்காரு, அவரும் மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லவில்லை. ஆனால் இந்துக்களுடைய பண்டிகை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லவில்லை. எப்படி இவர்கள் வந்து நடுநிலையாளர்களாக இருக்க முடியும்? எப்படி இவர்கள் வந்து மதம் சார்பில்லாமல் இருக்க வேண்டும்? ஸ்டாலின் என்ன ப-, பதவியேற்பு விழா எடுக்கிறாரு? எந்த மதத்தையும் சாராமல் நான் இருப்பேன், அனைவரையும் சமமாக பாதி பாவிப்பேன் என்பதுதான் அவர் வந்து பதவியேற்கிறார். ஆனால் அப்பதவியேற்ற பிறகு ஒரு சாரார் மக்களை அவர்கள் வந்து புறந்தள்ளுவது. கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினார்கள் கருப்பர் கூட்டம். அந்த கருப்பர் கூட்டத்தை சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நாம் வேல் யாத்திரை நடத்தினோம். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது. அதை பார்த்து பயந்து ஸ்டாலின் வேல் தூக்குற. அப்ப ஓட்டுக்காக வேல் தூக்குறதுக்கு உங்களுக்கு தெரியுது. இன்னைக்கு உலக தமிழர், அஹ், முருக பக்தர்கள் மாநாடு எதற்கு? ஓட்டுக்காக போலி வேஷத்தை போட்டு இன்றைக்கு அந்த மாநாடை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாம் நம்மளுடைய விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்மளுடைய அரசு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாம் இந்த தேசத்திற்கு என்னென்ன சொல்லியிருந்தோமோ நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கனவு, லட்சியம், எண்ணம் எல்லாமே காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் நாம் அதற்காக வேலை செய்யணும். அதுக்காக தான் நம்முடைய ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் காஷ்மீர்ல தன்னுடைய உன்னுயிரை இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். அவருடைய இன்னுயிரின் தியாகத்திற்கு இன்றைக்கு காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை துடைத்தெறிந்திருக்கின்றோம். நாம் நாம் இந்த நாட்டிற்கு என்ன சொல்லியிருக்கோமோ அதை செய்திருக்கிறோம். அதே போலதான் நாம அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய எண்ணமாக, கோரிக்கையாக, எண்ணமாக இருந்தது. அதை நிறைவேற்றும் விதமாக அயோத்தியில ராமர் கோயில் கட்டி அதற்கு இன்றைக்கு கும்பாபிஷேகத்தையும் நடத்தியிருக்கிறது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இதே நாள் இதே போல நாம் நம்முடைய தமிழகத்திலையும் இந்த சூழ்நிலை வர வேண்டும். தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஏன்னா தமிழ்நாட்டுல நம்ம பார்க்கிறோம் இன்றைக்கு இந்த ஆன்மீகத்திற்கு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று. இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு தெருவிலும் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தெருவிலையும் விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல பௌர்ணமி அன்றைக்கு கிரிவலங்கள் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய போலி திராவிட மாடலை நிறுத்திவிட்டு அனைத்து மக்களையும் ஒன்றாக பாவிக்க வேண்டும், நீங்கள் அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில உங்களுடன் கலந்து கொண்டு, உங்களுடன் பேசியதுல, உங்களுடன் கலந்து கொண்டு இந்த விநாயகர் ஊர்வலங்கள்ல கலந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். நன்றி, வணக்கம்.